Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. மத்தேயு 18ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். இந்த சிறியரில் ஒருவனையும் அற்பமாய் எண்ணாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள்; அவர்களுக்குரிய தேவதூதர்கள் பரலோகத்திலே என் பரமபிதாவின் சமூகத்தை எப்போதும் தரிசிக்கிறார்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். மத்தேயு 18ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். நம்மோடு கூட நம்மை விட உயர்ந்தவர்கள், தாழ்ந்தவர்கள், சிறியவர்கள், பெரியவர்கள், உடன் வேலை செய்பவர்கள், நண்பர்கள், அறிந்தவர்கள், தெரிந்தவர்கள் என பலதரப்பட்ட மக்கள் வாழ்கிறார்கள். வாழ்க்கை தரத்திலும் பலதரப்பட்ட மக்களை நாம் அனுதினம் சந்திக்கிறோம். நாம் சந்திக்கிற ஒவ்வொரு நபர்களையும் அவர்களுடைய பொருளாதாரத்தின் அடிப்படையிலும், அவர்களின் தோற்றத்தின் அடிப்படையிலும், அவர்களுடைய குடும்ப பின்னணியத்தின் அடிப்படையிலும், அவர்களுடைய தொழிலின் அடிப்படையிலும், அவர்களுடைய தகுதி தராதரத்தின் அடிப்படையிலும் அவர்களை நாம் பார்க்கிறோம். நம்முடைய பழக்க வழக்கமும் அப்படி பார்த்துதான் இருக்கிறது. ஆனால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், இந்த சிறியரில் ஒருவனையும் அற்பமாய் எண்ணாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள்; அவர்களுக்குரிய தேவதூதர்கள் பரலோகத்திலே என் பரமபிதாவின் சமூகத்தை எப்போதும் தரிசிக்கிறார்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று. ஆம், தேவன் அவரவர்களுக்கு தேவதூதனை வைத்திருக்கிறார். வாழும் ஒவ்வொரு மனிதர்களின் தராதரத்திற்கு ஏற்றவாறு தேவதூதர்கள் நியமிக்கப்படவில்லை. தேவதூதர்கள் எல்லோருக்கும் ஒரே மாதிரியாக பரலோகத்தில் பரமபிதாவின் சமூகத்தில் இருக்கிறார்கள். அவருடைய கட்டளையின்படி நமக்கு தேவையான நன்மைகளையும் உதவிகளை செய்யவும், பாதுகாப்பாக நம்மை வழிநடத்தி செல்லவும், நம்மை குறித்து பரலோக பிதாவிடம் கணக்கு ஒப்புவிப்பதுதான் அவர்கள் வேலை. அவர்கள் அனைவரும் ஒரே மாதிரி தான் இருப்பார்கள். அவர்களுக்குள் வித்தியாசம் இல்லை, ஏற்றத்தாழ்வு இல்லை. நம்முடைய செய்கைகளை, கிரியைகளை குறித்து தேவனுக்கு முன்பாக அறிக்கை செய்வதும் அந்த தூதர்கள் தான். எனவேதான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த சிறியரில் ஒருவனையும் அற்பமாக எண்ணாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள் என்றும், இந்த சிறியரில் ஒருவனாகிலும் கெட்டுப்போவது பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவின் சித்தமல்ல என்றும் சொல்கிறார். எனவே அங்கு ஏற்றத்தாழ்வு இல்லாத போது இங்கு நாம் பார்க்கிற சந்திக்கிற எல்லா மனிதர்களையும் சரிசமமாக பார்த்து அவர்களுக்கும் தேவதூதர்கள் இருக்கிறார்கள், கர்த்தர் அவர்களுக்கு தேவதூதர்களை நியமித்திருக்கிறார் என்ற உணர்வோடும் அவர்களிடம் நாம் அலட்சியமாக நடக்கும்போது அவர்களை அற்பமாக நினைத்து அவர்களை ஒதுக்குவதையும் அவர்கள் பெருமூச்சையும் கர்த்தர் பார்ப்பார், கேட்பார், நம்மை விசாரிப்பார் என்ற உணர்வோடு அவர்களை பார்த்தால், பழகினால் பாவம் இல்லாத பரிசுத்தமான கர்த்தருக்கு பிரியமான ஆசீர்வாதமான வாழ்க்கை வாழலாம். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, அனுதினமும் நாங்கள் சந்திக்கிற மனிதர்களில் தாழ்ந்தவர்கள், எளியவர்கள் என யாரையும் அற்பமாக எண்ணாதபடிக்கு ஒவ்வொருவருக்கும் நீர் ஒரு தேவதூதனை வைத்திருக்கிறீர். ஒவ்வொருவருடைய கூப்பிடுதலின் சத்தத்தையும் கேட்பீர். ஒவ்வொருவருக்கும் பதில் கொடுக்கிற தேவனாய் நீர் இருக்கிறீர் என்பதை நாங்கள் அறிந்து கொண்டு ஒவ்வொருவருக்கும் நாங்கள் செய்கிற நன்மைகளையும் தீமைகளையும் அறிந்திருக்கிறீர் என்பதையும் அதற்கு பலன் கொடுக்கிறீர் என்பதையும் அறிந்து யாவருடனும் அன்பாய் உண்மையாய் நீர் எங்களுக்கு கொடுத்த நன்மையின் ஈவுகளின்படி அவர்களுக்கு நன்மையான காரியங்களை செய்து யாவரையும் நேசிக்கக்கூடிய, அன்பு செலுத்தக்கூடிய சுத்த நல்ல இருதயத்தை கர்த்தர் எங்களுக்கு தந்தருள வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.